அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களோட டேர்ம் பேப்பரா இருக்கலாம் அல்லது ஃபைனல் பேப்பரா இருக்கலாம். எப்படியாப்பட்ட பேப்பரா இருந்தாலும் முதல் இருபத்தஞ்சு மார்க்ஸுக்குள்ள இந்த பொ.ம.சி சொல்ற கேள்வி வளமையா வாருது. சரிதானே? இந்த கேள்விகளை நான் மூணு ஸ்டெப்ல உடைச்சிருக்கேன். ஸ்டெப் ஒன், நம்ம இலக்கங்களுக்கு எப்படி பொ.ம.சி பாக்குறோம்னு சொல்லி பார்ப்போம். சரிதானே? இதை பார்க்கக்குள்ள மிச்சம் சிம்பிள். நீங்க ரெண்டால வகுக்கிறது, மூணால வகுக்கிறது, அப்புறம் அப்படி தேவையில்லை. சரியா? யாராச்சும் குறைஞ்சது ரெண்டு பேருக்குள்ள யாராச்சும் ஒரு ஆள் பொதுவா இருந்தாலும் அவரை முதல் வெளியாக்குவோம். மூணு பேருக்குள்ள இருந்தா ஓகே வெளியாக்கும். முதல் பொதுவாக யார் இருக்காரோ அவர்ல பெரிய இலக்கத்தை பார்த்து வெளியாக்கிடுவோம். சரியா? இங்க பாரு, இவங்களுக்குள்ள பொதுவாக பெரிய இலக்கம் மூணு இருக்கார். அப்போ ஒரு முறை, இங்க ரெண்டு முறை, இவர் ரெண்டு அப்படியே போடுறோம். ஏன் இங்க வகுப்படாது தானே? இங்கடா இங்க ரெண்டு பேர் இருக்கார், குறைஞ்சது ரெண்டு பேருக்குள்ள பொதுவா இருந்தாலும் அவர் வெளியாக்கிடணும். சோ ரெண்டு ஒன்று கமா ஒன்று கமா ஒன்று ஒன்று வந்தா கணக்கெடுக்க தேவையில்லை, ஏனைய உறுப்புகளை பெருக்கி விடுறது தான். ஈ மூணு ஆறு. சரியா? இப்ப இங்க பாப்போம், இவங்களுக்குள்ள பொதுவாக இங்க எனக்கு ரெண்டு ஒரு ஆள் இருக்காரு. அப்ப மூணு முறை இல்ல, ஒரு முறை, இங்க ரெண்டு முறை. சரியா? இவங்களுக்குள்ள பொதுவா யாரும் இருக்காருன்னா இல்ல. அப்ப ஒன்று வந்தா கணக்கெடுக்க தேவையில்லை. ஈ மூணு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. சோ இவருக்கான பொ.ம.சி பன்னெண்டு. இங்க பாப்போமே, இவருக்குள்ள யாரா பொதுவா இருக்காருன்னு பார்த்தா ஒரு ரெண்டாம் நம்பர் பொதுவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. சாரி, மூணு பெரிய இலக்கத்தை பாப்போமே, மூணு நாலு இரண்டு இங்க ஒன்று. இவங்களுக்குள்ள எஸ் ஒரு ரெண்டு பொதுவாக இருக்கார். அப்ப ரெண்டு முறை, ஒரு முறை, ஆஹ் ஒரு முறை, இங்க இல்ல. அப்ப பெருக்கும் இரண்டு நாலு நான் மூணு பன்னெண்டு. சோ இவருக்கான பொ.ம.சி பன்னெண்டு. இங்க பாப்போமே, இங்க யார் பொதுவா இருக்காருன்னு பார்த்தா நான் ஒரு மூணு எடுக்கிறேன். ஒன்று கமா இரண்டு கமா சாரி இங்க மூணு இருக்கிறார், இங்க நாலு இருக்கிறார். இங்க பொதுவாக யாரும் இருக்காரான்னு கேட்டா இல்ல. சோ பெருக்கி விடு, நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு. சிம்பிளே. ஓகே, இந்த கேள்வியை பார்ப்போம். இவங்களுக்குள்ள யாரா பொதுவா இருக்காருன்னு பார்த்தா ஒரு நாலாம் நம்பர் பொதுவா இருந்தா இங்க ரெண்டு முறை இருக்கார், ரெண்டுல இல்ல, சோ ரெண்டு, இங்க மூணு முறை இருப்பார். இவருக்குள்ள ரெண்டு இருக்கார். அப்ப ரெண்டு பொதுவா இருந்தா ஒன்று கமா ஒன்று கமா மூணு. இங்க வந்துட்டாரே, ஒன்று வந்தா கணக்கெடுக்க தேவையில்லை. மூணு ரெண்டு ஆறு, ஆறு நாலு இருபத்தி நாலு. சோ இவருக்கான பொ.ம.சி இருபத்தி நாலு. சோ இவருக்கான பொ.ம.சி என்னன்னு சொல்லி கன்ஃபார்ம் கமெண்ட்ல பண்ணி சொல்லிக் கொள்ளுங்க. இதே மாதிரி தொடர்ந்து யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க.